மோடிக்கு ஆப்பு, மீண்டும் விரிசல், கைவிரித்த சந்திரபாபு நாயுடு. அதாவது கடந்த இரு மக்களவை தேர்தல் முடிவுகள் பாஜக ஆட்சி அமைத்திட்ட நிலையில் தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவு என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. இந்த நிலையில் கேபினெட் அமைச்சரவையில் ஆதிக்கம் செலுத்தி வந்த பாஜகவின் நடைமுறையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கூட்டணியின்றி ஆட்சியே கவிழும் என்பதால் மொத்தமுள்ள முப்பது அமைச்சகங்களில் ஓரளவு விழுக்காட்டை கூட்டணி கட்சிகளும் ஒதுக்குவது கட்டாயமானது. ஆகவே modi பிரதமராக பதவியேற்கும் அமைச்சர்களுக்கான இலாக்கா அறிவிக்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் மேலான நேரம் எடுத்துக்கொண்டது பாஜக. எனினும் இருபத்தி நாலு மணி நேரங்களுக்கு பிறகு அறிவிக்கப்பட்ட அமைச்சரவையிலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகள் இரண்டாம் நிலை துறைகளாகவே அமைய பெற்றுள்ளன. அதிலும் மொத்தமுள்ள முப்பது கேபினெட் அமைச்சர்களிலும் ஐந்து துறைகளே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் என்டிஏ கூட்டணிக்குள் கடும் அதிருப்தி மற்றும் சலசலப்புகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. இதற்கிடையே மகாராஷ்டிராவில் நீண்டகால கூட்டணி கட்சியாக இருக்கும் சிவசேனா தாங்கள் ஏழு எம்பிக்களை கொண்டுள்ள போதும் எங்களுக்கு கேபினெட் பொறுப்பு ஒதுக்காமல் இரண்டு ஒரு எம்பி கொண்ட கட்சிகளுக்கும் கேபினெட் இடம் ஒதுக்குவது எவ்விதத்தில் சரியாக இருக்கும் என கேள்வி எழுப்பியுள்ளனர். இவர்களுக்கு முன்னதாக மகாராஷ்டிரா இந்திய கூட்டணியில் இருக்கும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் தங்களுக்கு கேபினெட் இடம் ஒதுக்காததற்கு தங்களின் அதிருப்தியை தெரிவித்தனர். இது குறித்து மோடியிடமிருந்தும் பாஜகவிடமிருந்தும் எவ்வித கருத்தும் தெரிவிக்கப்படாத நிலையில் சபாநாயகர் குறித்த தகவல் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் சந்திரபாபு நாயுடு என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகி காங்கிரஸ் கட்சிக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.